கழுத்து எலும்பு தேய்மானத்தை குணப்படுத்த யோகா உதவலாம். குறிப்பாக மென்மையான கழுத்து அசைவுகள் மற்றும் தளர்வு பயிற்சிகள் தளர்வு பயிற்சிகள் மூலம் கழுத்து மற்றும் தோள்பட்டை தசைகளை வலுப்படுத்தவும், நரம்பு அழுத்தத்தை குறைக்கவும், வளைந்து கொடுக்கும் தன்மையை மேம்படுத்தவும் உதவும். எனினும் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். கழுத்தை மெதுவாக முன்னோக்கி, பின்னோக்கி மற்றும் பக்கவாட்டில் அசைப்பது கழுத்து தசைகளை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். தோள்பட்டைகளை முன்னும் பின்னும் சுழற்றுவது தோள்பட்டை மற்றும் கழுத்து தசைகளை வலுப்படுத்தும். கழுத்தை மெதுவாக சாய்ப்பது கழுத்து பகுதியில் உள்ள இரத்தத்தை குறைத்து நரம்புகளின் அழுத்தத்தை குறைக்கும். ஆழ்ந்த சுவாசம் மற்றும் தளர்வு பகுதிகளில் மன அழுத்தத்தை குறைத்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இது எலும்பு தேய்மானத்தை ஏற்படும் இது எலும்பு தேய்மானத்தால் ஏற்படும் வலியை சமாளிக்க உதவும். பதஞ்சலி முனிவர் யோகா மற்றும் மருத்துவத்தின் முக்கிய பங்காற்றியவர். மேலும் அவர் பல மந்திரங்களை அருளியுள்ளார். இதில் யோகேன சித்தஸ்ய படேனா என்ற ஸ்லோகம் யோகத்தின் பெருமையை போற்றுகிறது. அதே நேரத்தில் குபேர சிந்தாமணி மற்றும் செல்வம் செழிப்பாக உதவுவதாக நம்பப்படுகிறது. பதஞ்சலி சித்தர்களின் மூல மந்திரம் அவருடைய ஆற்றலை போற்றும் ஒரு மந்திரமாகும். இது யோகத்தின் அமைதி மற்றும் மன தூய்மை, தெளிவான பேச்சு மற்றும் ஆரோக்கியத்தை அளிக்கும். யோகத்தின் மனதை தூய்மையாக்கி, இலக்கணத்தால் பேச்சை தூய்மையாக்கி, மருத்துவத்தால் உடல் நலத்தை மேம்படுத்தி பதஞ்சலி முனிவர் மகா முனிவர்களின் மகா முனிவரை தொழுகிறேன் என்பது இதன் பொருள். பதஞ்சலி முனிவர் சொன்ன மிகவும் சக்தி வாய்ந்த குபேர சிந்தாமணி மந்திரம். கேட்டதை தரும் சிந்தாமணி என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட குபேர சிந்தாமணி மந்திரத்தை வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே குபேர காலத்தில் தகுந்த குபே தகுந்த குருவிடம் உபதேசம் பெற்றுக்கொண்டு வெள்ளிக்கிழமை காலையில் ஜெபம் செய்து வாருங்கள். சிந்தாமணி மந்திரத்தால் லட்சுமி குபேரன் மகிழ்ந்து தனம் சேர்ப்பார். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் உபைதுமாம் தேவச தேவசக கீர்த்திஸ்ய மணினா.